தனியார் உயிரி மருத்துவக் கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிராக போராடும் பிசானத்தூர் கிராம மக்களுக்கு ஆதரவாக கந்தவர்கோட்டையில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவலை தருகிறார் எமது செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், கள தகவலை பதிவிடலாம்.
ராம்குமார், புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள பிசானத்தூர் கிராமத்தில் அமையவுள்ள தனியார் உயிரி மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராம மக்கள் போராட்ட குழுவினருடன் இணைந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் மாவட்ட வருவாய் அலுவலர் இருமுறை, மாவட்ட ஆட்சியர் ஒருமுறையும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பகுதிக்கு மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை வராது என்று வாய்மொழியாக உத்தரவாதம் கொடுத்த நிலையில் அதனை ஏற்க மறுத்த கிராம மக்கள் தங்கள் பகுதிக்கு மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை வராது என்று எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று, அவ்வாறு கொடுத்தால்தான் நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்து இன்றுடன் 32 நாட்களாக அப்பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் கோயில் வளாகத்தில் அப்பகுதி பொதுமக்கள் போராட்ட குழுவுடன் இணைந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிசானத்தூர் கிராம மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் இன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கந்தர்வக்கோட்டை பகுதியில் வர்த்தக நல சங்கம் சார்பில் கடையடைப்பு போராட்டம் தொடங்கியுள்ளது. இந்த கடையடைப்பு போராட்டத்தால் அப்பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. பால், மருந்தகம் உள்ளிட்டவை தவிர அனைத்து கடைகளும் முழுமையாக அடைக்கப்பட்டுள்ளதால் கந்தர்வக்கோட்டை பகுதியில் வெறிச்சோடி காணப்படுகிறது. ராம்குமார்.
பிரபாகரன், கள தகவலுக்கு நன்றி.